மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த காலை தியானத்திலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலையிலே நாம் யோவான் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து சில வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன். பின்பு யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாயிருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போய் தேவாலயத்திலே ஆடுகள், மாடுகள், புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீசர்கள் நினைவு கூர்ந்தார்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்கு சென்று அங்கே ஒரு சுத்திகரிப்பின் பணியை செய்கிறதை குறிப்பிடுகிறார். மற்ற மூன்று சுவிசேஷகர்களும் அவங்களுடைய சுவிசேஷத்தின் இறுதியில் அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தின் இறுதியிலே தான் அப்படிப்பட்ட சுத்திகரிப்பை செய்ததாய் பதிவிருக்கிற பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் யோவானோ ஊழியத்தின் ஆரம்பத்திலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு சுத்திகரிப்பை நடத்தியதாக குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, யோவான் எப்பயுமே இந்த பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லா அப்ப பண்டிகை, அதே போல் கூடார பண்டிகை, இப்படிப்பட்ட பண்டிகைகளை தம்முடைய வா வார்த்தைகளிலே குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். அடுத்தது ஆடுகள், மாடுகள், புறாக்கள் இவைகளை விற்கிறவர்களும் காசுக்காரரும் அங்கே இருக்கிறார்கள். இதோட அர்த்தம் என்னன்னா, ஆடு, மாடு, புறா இதெல்லாம் பலியிட மக்கள் வருவாங்க. வரும்போது இந்த ஆடு சரியில்லை, இந்த மாடு சரியில்லை, இந்த புறா சரியில்லைன்னு அங்கே இருக்கிற புரோக்கர்கள் சொல்லிட்டு அதை குறைஞ்ச விலைக்கு வாங்கிக்கிட்டு இன்னும் அதிக காசு கொடுக்க சொல்லி அவங்க வச்சிருக்கிற ஆடு, மாடு, புறாக்களை கொடுப்பாங்க. இது ஒரு பயங்கர பெரிய வியாபாரமாக மாறி இருந்தது. அது மட்டும் இல்லை, காசுக்காரர் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ரோம கவர்மெண்ட்டோட காசை கொண்டு வராமல் தேவாலயத்துக்குன்னு ஒரு தனி காசு வச்சுருந்தாங்க. அந்த காசை கொடுக்க சொல்லி இந்த காசை அவங்க அவர்களுக்கு கொடுத்து அதை தேவாலயத்தில் படைக்கும்படி சொன்னாங்க. ஸோ மொத்தத்தில் அங்கே என்ன நடந்தது? ஒரு பெரிய லாபம் தருகிற வியாபாரம் நடந்தது. அது ஏழைகள் கஷ்டப்படுவோரை மிகவும் நெருக்கியது. இதனால்தான் இயேசு கிறிஸ்து ஆவியிலே வைராக்கியம் அடைந்து அங்கு இருந்தவர்களையெல்லாம் துரத்தினார், கவிழ்த்து போட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே இயேசுவுக்குள்ளே இருந்த அந்த பக்தி வைராக்கியம் உங்களுக்குள் எனக்குள் இருக்கிறதா? நாம் எளியவர்களை சிறுமையானவர்களை ஒடுக்குகிறோமா? யோசித்து பார்ப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.